சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை 11/3/2025 செவ்வாய்க்கிழமை 42வது நாள் பயிற்சி முறையை நாம மேற்கொள்ள போறோம். இந்த 42வது நாள் பயிற்சி முறைங்கிறது செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள, இந்த 3 நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள, இந்த நேரங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் நீங்கள் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். மேலும் 42வது நாள் அப்படிங்கிறதுனால நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு இந்த பயிற்சியை செய்யணும். இதுதான் செவ்வாய்க்கிழமை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இந்த சரயோக பயிற்சிங்கிறது மொத்தம் 49 நாள், ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாள் அப்படிங்கிற அடிப்படையில பயிற்சி செய்யணும். இப்ப நாம 6வது ஆதாரம் ஆக்ஞாவுக்குரிய பயிற்சியை மேற்கொள்றோம். நீங்க இப்பதான் இந்த காணொலியை பாக்குறீங்கன்னா இன்னிலிருந்து முதல் 7 நாட்களுக்கு மூலாதாரத்தை கவனிச்சு பயிற்சி செய்யணும். அந்த அடிப்படையில ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு ஆதாரமா மனதுல தியானிச்சு நீங்க பயிற்சியை தொடரணும். இந்த சரயோக பயிற்சி அப்படிங்கிறது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. செயல் ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்னா, நாம எந்த வேலை செஞ்சாலும் அதை தடையில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பதுதான் செயல் ஆரோக்கியம். ஒரு செயலை செய்யறதுக்கு மூளைக்கு தேவையான அளவு பிராணசக்தி கிடைக்கணும். மூளைக்கு தேவையான அளவு பிராணசக்தி கிடைத்தாலும் நமது நாளமிலா சுரப்பிகள் எல்லாமே சீராக இயங்க வேண்டும். அப்பதான் மூளைக்கு கிடைத்த அந்த அதிகப்படியான பிராணசக்தியானது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். நாளமிலா சுரப்பிகள் சீராக இயங்காத போது செயல் ஆரோக்கியம் நிச்சயம் சாத்தியம் இல்லை. அப்ப முதல்ல நாளமிலா சுரப்பிகளையும் நீங்க சரி பண்ணணும். அதுக்கப்புறம் மூளைக்கு தேவையான அளவு பிராணசக்தியும் கொண்டு போகணும். இந்த நாளமிலா சுரப்பிகள்ல 3 ஆதாரம், அதாவது ஆதாரங்களும் நாளமிலா சுரப்பிகளும் ரெண்டும் ஒண்ணுதான், அது வேறு வேறு அல்ல. யோக பாஷையில அதுக்கு ஆதாரங்கள் பேரு, விஞ்ஞானத்துல அதுக்கு பேரு நாளமிலா சுரப்பிகள்னு பேரு. 3 ஆதாரங்கள் முக்கியமானது: மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரம். மூலாதாரம் அப்படிங்கிறது விருப்ப தத்துவம்.
மணிப்பூரகம்ங்கிறது எனர்ஜி தத்துவம். சகசிராரம்ங்கிறது இரண்டற்ற நிலை அப்படிங்கிற தத்துவம். அதாவது நாம எந்த வேலையை செஞ்சாலும் அதை விரும்பி செய்யணும். நமக்கு பிடிக்காத வேலையா இருந்தா கூட அதை நாம விரும்பி செய்யணும். அதுதான் தொழில் தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விருப்பத்தை கொடுக்கக்கூடியது மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை தூண்டக்கூடிய மந்திரம் தான் ஆ. சாதம் ஊற்றளவு வாயை திறந்துக்கணும். அடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியதுதான் மணிப்பூரகம். மணிப்பூரகத்தை தூண்டக்கூடிய அக்ஷரம் தான் ஊ. சொல்ற மாதிரி வாயை வச்சுட்டு உதட சுருக்கி காத்த ஊதணும். அடுத்து எந்த வேலை செஞ்சாலும் நாம அந்த வேலையாவே மாறணும். அந்த வேலையாகவே மாறக்கூடிய தன்மையை கொடுக்கிறது தான் சகசிராரம். சகசிராரத்தை தூண்டக்கூடிய அச்சரம் தான் இம் அப்படிங்கிற அச்சரம். அப்ப நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தை முதல்ல தொடங்கிட்டீங்கன்னா இந்த சரயோக பயிற்சியை தடையில்லாம முழுமையா செய்வீங்க. இது சரயோக பயிற்சிக்கு மாத்திரம் உபயோகப்படுத்தும் நீங்க நினைக்க வேண்டாம். நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்காக தினமும் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையுமே விரும்பி செய்வதற்கு தேவையான சக்தியையும் கொடுத்து அந்த வேலையாகவே மாறக்கூடிய தன்மையும் கொடுக்கிறது தான் பிரணவ மந்திரம். அதனாலதான் எல்லா மகான்களுமே பிரணவ மந்திர தியான தீட்சையை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவரவர்கள் அவரவர் அனுபவத்தில் கிடைத்த பயிற்சி முறையை உங்களுக்கு பரிந்துரைப்பாங்க. நாம ஒரே ஒரு சின்ன தவறு மட்டும்தான் பண்ணக்கூடாது. நாம இந்த தியானம் பண்ணும்போது நமக்கு பின்னால ஒரு பெட்டியில ஓம் ஓம்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. அது ரொம்ப தவறு. நீங்க அந்த மகான்கள் எப்படி உங்களுக்கு ஓம்காரம் சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரியும் பண்ணலாம். என்னுடைய அனுபவத்துல நான் சொல்ற மாதிரியும் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடித்தமா இருக்கோ அதை நீங்க பின்பற்றலாம். ஏன்னா நீங்க எதை பின்பற்றினாலும் அது என்ன செய்யும்னா மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரத்தை தான் தூண்டும். அது மூணும் தூண்டப்பட்டாலே செய்கின்ற வேலையை விரும்புவோம். அந்த விரும்புவது அப்படிங்கிறது தான் இச்சா சக்தி. அந்த வேலையை விரும்பினதுக்கு அப்புறம் அதை செய்ய ஆரம்பிப்போம். அதுதான் கிரியா சக்தி. அதுக்கப்புறம் அந்த வேலையாகவே மாறுவோம். அதுதான் ஞான சக்தி. இப்ப இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்திக்கும் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஓம்கார தீட்சையும் நான் இப்ப கொடுத்ததா நினைச்சுக்கோங்க. பிரணவ மந்திரம் எப்படி தோன்றியது, அதன் பயன் என்ன அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்து இன்னும் நீங்க இதை முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து இந்த சரயோக பயிற்சி தோன்றிய முறை என்ன, இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி 9 காணொலிகள் வெளியிட்டிருக்கேன். அதுக்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் நீங்க கிளிக் பண்ணி இந்த சரயோக பயிற்சியினுடைய தத்துவங்களை எல்லாம் நீங்கள் முழுமையா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 49 நாள் பயிற்சி செஞ்சீங்கன்னா, இந்த பயிற்சியை 49 நாள் செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அந்த சந்தேகத்திற்கான பதில் அந்த 9 காணொலியில இருக்கு.
மேலும் ஒவ்வொரு நாளுமே அதிகாலை 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் Google Meet app மூலமா கட்டணம் இல்லாமலேயே இந்த பயிற்சியை நேரடியா நான் கத்துத்தரேன். அதுக்குரிய லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அதை கிளிக் பண்ணி தினமும் காலையில என்னோட இணைந்து அந்த பயிற்சியை செய்யலாம். இப்ப 42வது நாள் சரயோக பயிற்சியை தொடங்குவோம். இதனுடைய முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். இது மாதிரி மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க, என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கோங்க. சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கங்க. ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிறை நினைச்சுக்கோங்க. இப்ப ஊன்னு சத்தம் கொடுக்க கூடாது. காத்து ஊதுற மாதிரி கன்னத்தை உப்பி உதட சுருக்கி நல்லா அடுப்பு ஊதுற மாதிரி ஊதணும்.
சகசிராரம் தலைப்பகுதியை மனசுல நினைச்சுக்கணும். எம் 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 மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்ப பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு முனியும் பிடிச்சுக்கணும். கைய மடக்காம பின்னால கொண்டு போகணும், முன்னால கொண்டு வரணும். இந்த பவன முக்தாசனத்தை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். அப்ப நீங்க அந்த மூச்சை இழுத்து விடும்போது சுலபமா முழுமையாக மூச்சு காற்று உள்ள போய் முழுமையாக வெளியேறும். இப்ப அடுத்த பயிற்சி கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட். மூக்கு சிந்திர மாதிரி 7 முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. அடுத்து பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து வெளியில விடணும். 7 முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இப்ப நாம 42வது நாள் ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல நினைச்சு சரயோக பயிற்சி செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்ய போறோம். சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யும் போது அந்த பயிற்சி முடிக்கிற வரைக்கும் மூக்கடைப்பு ஏற்படாம இருக்கணும்னா இது மாதிரி வாசி தண்டத்தை வாங்கி அக்குள்ள வச்சுக்கணும். இடது கையா ஆதி முதிரை பிடிச்சு இது மாதிரி இடது தொடை மேல வச்சுக்கணும். உங்களுக்கு வாசி தண்டம் இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு துண்டை எடுத்துக்கணும். நல்லா சுருட்டிக்கணும். இப்படி நல்லா பந்து மாதிரி சுருட்டிண்டு இந்த அக்குள்ள இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டீங்கன்னா அந்த சூரிய நாடி முழுமையாக தூண்டப்பட்டு நீங்க பயிற்சி செய்யும் போது எந்தவித இடையூறும் ஏற்படாம பார்க்கும். இப்ப நாம பயிற்சியை தொடங்குவோம். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப நீங்க வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். இதுதான் விதிமுறை. கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சுவாசம். இதுதான் மற்றும் ஒரு விதிமுறை. இப்ப வலது கையோட 4வது விரலால இடது மூக்க மூடிக்கங்க. நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹாம். சோ. கெண்டைக்கால்கள் ஹாம். சோ. முழங்கால்கள் ஹாம். சோ. தொடைப்பகுதிகள் ஹாம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹாம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹாம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹாம். சோ. வயிற்று பகுதிகள் ஹாம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. மார்பு பகுதிகள் ஹாம். சோ. கைவிரல்கள் ஹாம். சோ. உள்ளங்கைகள் ஹாம். சோ.
மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர்களுடைய பேரை மனசுல சொல்லி அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கணும். ஒரு மனிதனுக்கு தேவை 6 விஷயங்கள் தான். ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், திருமணம், வாரிசு. இந்த 6 தேவைகள் தான் ஆறுமுகன். இதுக்கு தடையா இருக்கிறதெல்லாம் நீக்கணும். அதுதான் ஆறுமுகன் செய்த சூரசம்ஹாரம். ஆரோக்கிய தடை, அதாவது தீராத நோய்கள். அறிவு தடை, எந்த வேலையையும் நாம முழுசா முழுமையா படிக்க முடியல, எதை படிச்சாலும் மனசுல தங்கல, அது அறிவு தடை. தொழில் தடை, எந்த தொழிலும் நிரந்தரமா அமையல, அது தொழில் தடை. பொருளாதார தடை, எவ்வளவு வேலை பார்த்தாலும் தேவையான அளவு பொருளாதாரம் வரவில்லை. திருமண தடை, தொழிலெல்லாம் அமைஞ்சிருக்கு, அறிவு இருக்கு, ஆரோக்கியமும் இருக்கு, ஆனா திருமணம் நடைபெறவில்லை. அந்த திருமண தடை நீங்க வேண்டும். திருமணமும் ஆயாச்சு, குழந்தை பிறக்கல, அந்த குழந்தை பிறக்க முடியாத அந்த தடை நீங்க வேண்டும். இப்ப 6 தேவைகள் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அதற்குரிய விஷயங்கள் தான் அந்த 6 தடைகள். அந்த 6 தடைகளை நீக்கினா 6 தேவைகள் பூர்த்தியாகும். தேவைகளை பூர்த்தி செய்யறது அப்படிங்கிறது முன்னோர்கள், தடைகளை நீக்கிறது அப்படிங்கிறது தெய்வங்கள். அந்த தெய்வங்கள்ட்ட எப்ப கேட்கணும்? பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் இந்த தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கணும். முன்னோர்கள்ட்ட என்ன வேண்டிக்கணும்? எனக்கு தேவைகள் எல்லாம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கணும். இப்ப நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் சரயோக பயிற்சியும் செஞ்ச உடனேயே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய பகுதியில் சூட்சுமமாக வந்துவிடும். அந்த ஆன்மா இப்ப நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். அப்ப அந்த ஆன்மாட்ட நீங்க கேட்கணும், உங்களுக்கு என்ன தேவையோ அத மனம் உருகி கேளுங்க. நிச்சயம் அந்த முன்னோர்களுடைய ஆன்மாவால அதை பரிபூரணமா உங்களுக்கு வழங்க முடியும். அதை பரிபூரணமா வழங்கறதுக்குரிய சந்தர்ப்பத்தையும் அதை பரிபூர்ணமா வழங்கக்கூடிய நபர்களையும் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பார்கள். இது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோட பயிற்சி செய்யுங்க, நிச்சயம் வெற்றி அடையலாம்.
இப்ப கண்ணை மூடி உங்களுடைய முன்னோர்கள் பேரெல்லாம் மனசுல சொல்லிக்கங்க. பேரு தெரியலன்னா பரவாயில்ல, அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா பேரை சொல்லிக்கங்க, தாத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்க. அதற்கு முந்தைய தலைமுறை கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி பேரு தெரியலன்னா பரவாயில்ல, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டினே நினைச்சுக்கங்க. நிச்சயம் உங்க பேரும் கொள்ளு தாத்தா பேரும் ஒன்னாதான் இருக்கும், உங்க பேரும் கொள்ளு பாட்டி பேரும் ஒன்னாதான் இருக்கும். அம்மா வழி தாத்தா பாட்டியும் நினைக்கணும், அப்பா வழி தாத்தா பாட்டியும் நினைச்சுக்கணும். பேரு தெரியலனா பரவாயில்ல, என் அம்மாவோட அம்மாவே, என் அம்மாவோட பாட்டியே அப்படின்னே நினைச்சுக்கலாம், ஒரு தவறும் இல்லை. இப்ப நான் என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய தாத்தா பாட்டி, என்னுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அவங்க எல்லாரையும் மனதுல தியானிச்சு என்னுடைய தேவையெல்லாம் கேட்க போறேன். நீங்களும் உங்க தேவைகளை உங்களுடைய அந்த அம்மா அப்பா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அம்மா அப்பா இருக்கிறவங்க தாத்தா பாட்டியில இருந்து ஆரம்பிச்சு அந்த மூன்றாவது தலைமுறை வரைக்கும் மனசுல நினைச்சு கேளுங்க. நிச்சயம் உங்களுடைய முன்னோர்கள்ட்ட உங்களுடைய தேவையெல்லாம் கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 42வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகம் செஞ்சிருக்கோம். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்க மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் ஆன்லைனில் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினர்களாக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் நீங்கள் விரும்பும் நேரத்தில். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.